ஓம் நம சிவாயா. நாம் இந்த வீடியோவில் எந்த தலைப்பில் ஜாதகத்தை ஆய்வு செய்ய போகிறோம் அப்படின்னா, மண்ணில் பிறந்தவர்கள் அனைவரும் இறப்பர். அதில் பூரணாயுள், மத்தியமாயுள், அற்பாயுள் அப்படின்னு 3 விதமாக ஜோதிடத்தில் பிரிச்சிருக்காங்க. இதில் அற்பாயுளில் இறப்பவர்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கும், அதற்கான சிஆர்பி மெத்தேடில் புதுசாக நான் கண்டுபிடிச்சிருக்கிற விதிகள் என்ன, அந்த விதிகள் இந்த ஜாதகத்தில் எப்படி பொருந்தி வருதுன்னு பார்க்க போகிறோம். அற்பாயுள் என்பது 33 வயது வரை உள்ள காலத்தை கருத்தில் எடுத்துக்கணும். இப்போது அற்பாயுளில் இருப்பவர் ஜாதகத்தை சிஆர்பி மெத்தேடில் அனலைஸ் பண்ண போகிறோம். சிஆர்பி மெத்தேடில் 2 பார்ட் இருக்குது. ஒன்று கிரக தொடர்புகள், இன்னொன்று அற்பாயுளில் இறப்பதற்கான சிஆர்பி மெத்தேடில் உள்ள விதிகள். இப்போது சித்தர்கள் சொன்ன முறையில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் மேலும் 6 முறைகளில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது அப்படின்னு புதுசாக கண்டுபிடிச்சிருக்கேன். அதை பற்றி சுருக்கமாக பார்த்துட்டு இந்த ஜாதகத்தை அனலைஸ் பண்ணலாம். வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்துள்ள கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். வதம் நட்சத்திரம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தில் இருந்து 7வது நட்சத்திரத்திற்கு வதம் நட்சத்திரம்னு பேர். வைநாசிகம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தில் இருந்து 22வது நட்சத்திரத்திற்கு வைநாசிக நட்சத்திரம்னு பேர். வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்துள்ள கிரகங்கள் இணையும் அல்லது தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். மேலும் ஒரு கிரகத்திற்கு 3 நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த 3 நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். மேலும் அந்த 3 நட்சத்திரங்களுக்குள் உள்ள கிரகங்களை அந்த 3 நட்சத்திரங்களுக்குள் இடமாற்றி வைத்து பார்க்கலாம். இது சிஆர்பி மெத்தடோட ஸ்பெஷாலிட்டி. இது போல மேலும் 2 முறையில் கிரகங்கள் தொடர்பு ஏற்படுத்திக்குது. அதை பற்றி டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்ல பாருங்க. இப்போ இந்த தலைப்பில் 2 ஜாதகங்களை எடுத்து ஆய்வு செய்ய போகிறோம். இந்த இருவருமே அற்பாயுளில் இறந்தவர்கள். இந்த ஜாதகர் பிறந்தது லக்னம் மேஷம். லக்னத்தில் சந்திரன் இருக்கு. 4ஆம் இடத்துல கேது மாந்தி இருக்கு. 5ல் சனி, 10ஆம் இடத்துல செவ்வாய், புதன், குரு, ராகு, 11ஆம் இடத்துல சூரியன், 12ல் சுக்கிரன். இப்படி கிரக நிலைகள் இருக்கு. இவங்க அற்பாயுளில் இறக்கறதுக்கு சைடில் தெரிகிற ப்ளூ கலர் பாக்ஸில் 9 விதிகள் இருக்குது. இந்த 9 விதிகள் வந்த காரணத்தினால மட்டும்தான் இவர் அற்பாயுளில் இறந்திருக்காரு. இந்த விதிகள் இந்த ஜாதகத்தில் எப்படி பொருந்தி வருதுன்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ரூல் 1, 8ஆம் வீட்டு அதிபதிக்கு வதை அல்லது வைநாசிகம் அல்லது வேதை நட்சத்திரங்களில் ஏதேனும் ஒன்றில் கிரகம் இருப்பது. மேச லக்னம், லக்னத்திற்கு 8ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் மகரத்தில் இருக்கு. கிரக பாதசாரத்தில் பாருங்க, செவ்வாய் அமர்ந்த நட்சத்திரம் அவிட்டம். அவிட்டம் நட்சத்திரத்தில் இருந்து 7வது நட்சத்திரம் பரணி. இப்போ பரணியில் ஏதாவது கிரகம் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. மாந்தி அல்லது லக்ன புள்ளி ரெண்டுல எது இருந்தாலும் ஓகே தான். அப்போது அவிட்டத்தினுடைய வதம் நட்சத்திரம் பரணி, அதில் லக்ன புள்ளி இருக்கு. அப்போ 8ஆம் வீட்டு அதிபதிக்கு வதம் நட்சத்திரத்தில் லக்ன புள்ளி இருக்கிறதுனால ரூல் 1 பொருந்தி வரதை பார்க்க முடியுது. ரூல் 2, 1 8 தொடர்பு. மேச லக்னத்தின் அதிபதியே தான் 8ஆம் வீட்டுக்கும் அதிபதி, அதாவது செவ்வாய். அதனால ரூல் 2 பொருந்தி வரதை பார்க்க முடியுது. ரூல் 3, 8 10 தொடர்பு. மேச லக்னம் 8ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் அமர்ந்திருப்பது 10ஆம் வீடு, அதாவது மகரம். அதனால் ரூல் 3 பொருந்தி வர்றதை பார்க்க முடியுது. ரூல் 4, 10 1 தொடர்பு. மேச லக்னத்திற்கு 10ஆம் வீட்டினுடைய அதிபதி சனி எங்கே இருக்குது? சிம்மத்தில் இருக்குது. அப்படி இருக்கிற சனியை 10ஆம் வீட்டில் இருக்கிற லக்னாதிபதி 8ஆம் பார்வை மூலமாக பார்க்குறாரு. அப்போ லக்னாதிபதி 10ஆம் வீட்டில் இருக்கிறாரு. 10ஆம் வீட்டில் இருக்கிற லக்னாதிபதி செவ்வாய் 8ஆம் பார்வை மூலமாக 10ஆம் வீட்டு அதிபதி சனியை பார்க்கறதால இந்த ரூல், அதாவது 4வது ரூல் பொருந்தி வருதுன்னு பார்க்க முடியுது. ரூல் 5, 3 8 தொடர்பு. மேச லக்னத்திற்கு 3ஆம் வீட்டு அதிபதி புதன், 8ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய், ரெண்டுமே 10ஆம் வீட்டில் சேர்ந்தே இருக்குது. அதனால தான் இப்படி ரெக்டாங்குலர் பாக்ஸில் காட்டியிருக்கேன். ரூல் 6, 8 சூரியன் தொடர்பு. மேச லக்னத்திற்கு 8ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் மகரத்தில் இருக்குது. மகரத்தில் இருக்கிற செவ்வாய் 8ஆம் பார்வை மூலமாக சிம்மத்தை பார்க்குது. சிம்மம் என்பது சூரியனோட வீடு. கிரகத்தோட சேரணும், கிரகத்தோட நட்சத்திரத்தில் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த வீட்டை பார்த்தாலே அந்த வீட்டோட தொடர்பு ஏற்பட்டதாக பொருள். அப்போது செவ்வாய்க்கு சூரியன் தொடர்பு வந்திருக்குன்னு பார்க்க முடியுது. ரூல் 7, 8 சந்திரன் தொடர்பு. மேச லக்னத்துக்கு 8ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் மகரத்தில் இருக்குது. மகரத்தில் இருக்கிற செவ்வாய் தனது 4ஆம் பார்வை மூலமாக சந்திரனை பார்க்குது, அதாவது லக்னத்தில் இருக்கிற சந்திரனை பார்க்குது. அதனால் 8ஆம் வீட்டிற்கு சந்திரன் தொடர்பு வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் 8, 8 சனி தொடர்பு. அதாவது 8ஆம் வீட்டு அதிபதிக்கு சனியின் தொடர்பு. ஆக்சுவலாக மேச லக்னத்திற்கு 8ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் சனியோட வீட்டில் தான் இருக்குது. அதனால் 8ஆம் வீட்டிற்கு சனி தொடர்பு வந்திருக்குன்னு பார்க்க முடியுது. ரூல் 9, 8 ராகு தொடர்பு. மேச லக்னத்திற்கு 8ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் மகரத்தில் இருக்குது, கூடவே ராகு இருக்குது. அதனால் 8ஆம் வீட்டு அதிபதிக்கு ராகு தொடர்பு வந்திருக்குன்னு பார்க்க முடியுது. இது போல் இந்த 9 விதிகள் வரும் பட்சத்தில்தான் அற்பாயுளில் மரணம் நடக்கும் அப்படிங்கிறத இந்த ஜாதகத்திலிருந்து பார்க்குறோம். இதே மாதிரி அடுத்த ஜாதகத்தை பாருங்கள். இந்த ஜாதகர் பிறந்தது லக்னம் விருச்சிகம், 3ஆம் இடத்துல ராகு, 4ஆம் இடத்துல குரு, 6ஆம் இடத்துல செவ்வாய், 7ல் சுக்கிரன், 8ல் சூரியன் புதன், 9ல் கேது, 10ல் சனி மாந்தி, 12ல் சந்திரன். இப்படி கிரகங்கள் இருக்குது. சைடில் தெரிகிற பாக்ஸில் 9 விதிகள் இருக்குது. இந்த 9 விதிகளும் இந்த ஜாதகத்தில் எப்படி பொருந்தி வருதுன்னு பாருங்கள். ரூல் 1, 8க்கு வதை, வைநாசிகம் அல்லது வேதை நட்சத்திரங்களில் ஏதேனும் ஒன்றில் கிரகம் இருப்பது. லக்னத்திற்கு 8ஆம் வீட்டதிபதி புதன் என்ன நட்சத்திரத்தில் இருக்குன்னு பாருங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தின் வதம் நட்சத்திரம் பூரம். இந்த பூரம் நட்சத்திரத்தில் சனி இருக்கு. அதனால 8ஆம் வீட்டு அதிபதிக்கு வதம் நட்சத்திரத்தில் கிரகம் உள்ளது. அதைத்தான் சைடில் இப்படி டாட்டட் மார்க் பண்ணி காட்டியிருக்கேன். ரூல் 2, 1 8 தொடர்பு. அதாவது விருச்சிக லக்னம், லக்னத்திற்கு அதிபதியான செவ்வாய் மேசத்தில் இருக்கு. இந்த மேசத்தில் இருக்கிற செவ்வாய்க்கு நேரடியாக புதன் தொடர்பு வரல. அதே சமயம் 8ஆம் வீட்டு அதிபதி புதன் கிரக பாதசாரத்தில் பாருங்க, மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் இருக்கு. மிருகசீரிஷம் என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரம், அதாவது லக்னாதிபதியினுடைய நட்சத்திரம். இந்த விதத்தில் ரூல் 2 பொருந்தி வரதை பார்க்க முடியுது. ரூல் 3, 8 10 தொடர்பு. விருச்சிக லக்னத்திற்கு 8ஆம் வீட்டு அதிபதி புதன், 10ஆம் வீட்டு அதிபதி சூரியன். அந்த சூரியன் 8ஆம் வீட்லேயே டைரக்டாக புதனோட கனெக்ட் ஆயிருக்கு. ரூல் 4, 10 1 தொடர்பு. அதாவது 10ஆம் வீட்டு அதிபதி சூரியன் மிதுனத்தில் இருக்கு. 1ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் மேசத்தில் இருக்கு. செவ்வாய் அமர்ந்த நட்சத்திரம் கிருத்திகை. கிருத்திகை என்பது சூரியனுடைய நட்சத்திரம். இந்த லக்னத்திற்கு சூரியன் 10க்கு அதிபதி. அதனால ரூல் 4 பொருந்தி வரதை பார்க்க முடியுது. ரூல் 5, 3 8 தொடர்பு. விருச்சிக லக்னத்திற்கு 3ஆம் வீட்டுக்கு அதிபதி சனி 10ஆம் வீட்டில் இருக்கு. சனி அமர்ந்த நட்சத்திரம் பூரம். 8ஆம் வீட்டு அதிபதி புதன் அமர்ந்த நட்சத்திரம் மிருகசீரிஷம். மிருகசீரிஷம் நட்சத்திரத்திலிருந்து 7வது நட்சத்திரம் பூரம், அதாவது வதம் நட்சத்திரம். அதனால ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். அந்த விதத்துல 3ஆம் வீட்டு அதிபதி சனியும் 8ஆம் வீட்டு அதிபதி புதனும் தொடர்பை ஏற்படுத்திக்கிறாங்க. அதனால ரூல் 5 பொருந்தி வரதை பார்க்க முடியுது. ரூல் 6, 8 சூரியன் தொடர்பு. விருச்சிக லக்னத்திற்கு 8ஆம் இடமான மிதுனத்துல டைரக்டா சூரியன் இருக்கிறதுனால ரூல் 6 பொருந்தி வரதை பார்க்க முடியுது. ரூல் 7, 8 சந்திரன் தொடர்பு. இங்க பாருங்க, விருச்சிக லக்னம், லக்னத்திற்கு 8ஆம் இடம் மிதுனம், இதன் அதிபதி புதன். புதன் அமர்ந்த நட்சத்திரம் மிருகசீரிஷம், இது செவ்வாயினுடைய நட்சத்திரம். அப்போ புதன் அமர்ந்த நட்சத்திர அதிபதி செவ்வாய் மேசத்துல இருக்கு. மேசத்துல இருக்கிற செவ்வாயை சந்திரன் பார்க்குற காரணத்தினால, அதாவது ஒரு கிரகம் அமர்ந்த நட்சத்திர அதிபதியோடு தொடர்பு, அந்த விதத்துல புதன் அமர்ந்த நட்சத்திரம் செவ்வாய், அந்த செவ்வாய் மேசத்துல இருக்கு. மேசத்தில் இருக்கிற செவ்வாயை சந்திரன் பார்க்கறதுனால 8ஆம் வீட்டு அதிபதியான புதனுக்கு சந்திரன் தொடர்பு வந்திருக்கு. இது சிஆர்பி மெத்தடோட ரூல். அந்த விதத்துல 8ஆம் வீட்டிற்கு சந்திரன் தொடர்பு வந்திருக்குன்னு பார்க்க முடியுது. ரூல் 8, 8 சனி தொடர்பு. ஏற்கனவே சொல்லியிருக்கேன். 8ஆம் வீட்டு அதிபதி புதன் அமர்ந்த நட்சத்திரம் மிருகசீரிஷம், சனி அமர்ந்த நட்சத்திரம் பூரம், இது ரெண்டுமே வதம் நட்சத்திரம். வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். அந்த விதத்துல புதனும் சனியும், அதாவது 8ஆம் வீட்டு அதிபதி புதனும் சனியும் தொடர்பை ஏற்படுத்திக்கிறாங்க. ரூல் 9, 8 ராகு தொடர்பு. 8ஆம் வீட்டிற்கு ராகு தொடர்பு எப்படி வருது அப்படின்னா, லக்னத்திலிருந்து 3ஆம் இடமான மகரத்துல ராகு இருக்கு. ராகு அமர்ந்த நட்சத்திரம் கிரக பாதசாரத்துல பாருங்க, உத்திராடம். உத்திராடம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். அப்போ ராகு அமர்ந்த நட்சத்திர அதிபதி சூரியன் 8ஆம் வீட்டில் இருந்து 8ஆம் வீட்டு அதிபதி புதனோட டைரக்டா தொடர்பு ஏற்படுத்தி இருக்கிற காரணத்தினால 8ஆம் வீட்டிற்கு ராகு தொடர்பு வந்திருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இது சிஆர்பி மெத்தடினுடைய ஒரு ரூல். இந்த விதத்துல சைடில் இருக்கிற 9 விதிகளும் இந்த ஜாதகத்துல மேட்சான காரணத்தினால தான் இவங்க இளம் வயதிலேயே இறந்துட்டாங்க. இந்த மாதிரி இறப்பு சம்பந்தமா, அதாவது குடும்ப உறவுகளில் மரணம் அப்படிங்கிற தலைப்புல இது வரைக்கும் 7 உறவுகளில் மரணத்தை பற்றி பேசியிருக்கோம். அதாவது தந்தை ஜாதகத்துல தாயார் இறப்பை பற்றியும், தாயார் ஜாதகத்துல தந்தை இறப்பை பற்றியும், அண்ணன் ஜாதகத்துல தம்பி இறப்பை பற்றியும், தம்பி ஜாதகத்துல அண்ணன் இறப்பை பற்றியும், குழந்தைகள் ஜாதகத்துல தாயார் இறப்பதை பற்றியும், குழந்தைகள் ஜாதகத்துல தந்தை இறப்பதை பற்றியும், பெற்றோர் உயிரோடு இருக்கும்போது குழந்தைகள் இறப்பதை பற்றியும் இந்த விதத்துல 7 தலைப்புகளை ஆய்வு செய்திருக்கோம். இத்தனை நிகழ்வுகளுக்கும் அற்பாயுளில் இறக்க தனியாக ஒரு ரூல் இருக்க வேண்டும் நிச்சயமாக. அதையும் இந்த கடைசி பார்த்த வீடியோவில் அற்பாயுள் ஜாதகம் அப்படிங்கிற தலைப்பில் அனலைஸ் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் பார்த்த எல்லாமே ஜோதிட அமுதம் பாகம் 2 அப்படிங்கிற எனது ஜோதிட ஆராய்ச்சி நூலில் நான் கண்டுபிடிச்ச ஜோதிட விதிகளாகும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.